அவர் சொல்லியிருக்கிறது எனக்கு உடம்பு சரியில்லையா இல்ல ஹெல்த் ரீசன் சொல்லிட்டு அதெல்லாமே பொய். என்னன்னா அங்க வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. என்னன்னா அவர் கொஞ்சம் சில அதிக பிரசங்கித்தனமா நடந்திருக்கிறாரு. அது வந்துட்டு மோடிக்கு பிடிக்கல. ஆகையில மோடியோ அமித்ஷாவோ அவரை மிரட்டியிருக்காங்க. மிரட்டுறதுனால தான் அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு. இப்ப வந்துட்டு ஒரு ரூமர் என்னன்னா பீகார்ல இருந்து நிதிஷ்குமாரை வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிட்டு அப்ப வந்து நிதிஷ் வந்து will give way for BJP. அங்க ஆட்சி இப்ப எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா அக்டோபர் நவம்பர்ல, அதுக்காக ஒரு ரூமர். ரெண்டாவது வந்து தன்கர் வந்து இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு ஏதோ ஒரு இந்த இம்பீச்மெண்ட் பத்தி இந்த அந்த டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜ் இம்பீச்மெண்ட் பத்தி அவங்க ஒரு இது பண்ணி அவங்களுக்கு ஏதோ டைம் கொடுத்துருக்காரு, அதை அக்செப்ட் பண்ணியிருக்காருன்னு சொன்னதால அது ஒரு ப்ராப்ளம் இவங்களுக்கு. ஏன்னா பிஜேபி வாண்ட்ஸ் டு அந்த ஜட்ஜை வந்து காப்பாத்துறதுக்கு பிஜேபி is interested. ஆனா ஏதோ அங்க ஏதோ குரலப்படி இது சம் கன்ஃபியூஷன் ஆயிருக்கு. ஸோ ஆகையில அவங்களுக்கு வந்து இந்த வைஸ் பிரசிடென்ட் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமா பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த வைஸ் பிரசிடென்ட்க்கு கொஞ்சம் அறிவு இருந்திருக்கணும். என்னன்னா நீங்கள் எல்லாம் யார்? முதல்ல வந்து ஒரு மனிதன், இந்த நாட்டோட சிட்டிசன். அதுக்கப்புறம் நீ படிச்சு நீ ஒரு வக்கீலா இருந்த, நீ வக்கீல்ல இருந்து அதுக்கப்புறம் நீ ஒரு காங்கிரஸ் பார்ட்டியில எம்எல்ஏவா இருந்திருக்க, அதுக்கப்புறம் ஜனதா தள்ளியுமே இவர் வந்து ஒரு மந்திரியா இருந்திருக்காரு. I stand corrected under which under whom சொல்லிட்டு இவர் ஒரு மந்திரியா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் போய் கவர்னரா இருந்து நிறைய சர்ச்சைகள் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த மேலிடத்தை காக்கா பிடிக்கிறதுக்கு தப்பெல்லாம் பண்றாங்க. எல்லா அயோக்கியத்தனமும் பேசுவாங்க, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவரு கவர்னர் இருக்கும்போது மம்தா கவர்னருக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அதுக்காக அவருக்கு வந்து பரிசு என்ன கொடுத்தாங்க, வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட். இவருக்கு அது தகுதி இருக்குதா, இவர் எவ்வளவு யோகியமானவர், அதெல்லாம் கிடையாது. அந்த அங்க உட்கார்ந்தவங்க நிறைய பேருக்கு அந்த தகுதியே கிடையாது.